ஏன் அப்படி பேசுனாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது இங்க பாருங்க, மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த அறிக்கை பாரு, கடிதம் அனுப்பியிருக்காரு. இது அவர் கையில் தானே, அவர் அறிக்கை தான். அதுல என்ன அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. 10 முதல் 12 ஆண்டுகளாக NULM திட்டத்தின் சென்னை மாநகராட்சியில் தற்காலிக தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்த 12,000 பேரை திடீரென்று பணி நீக்கம் செய்திருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. கொரோனா போன்ற பேரிடர், வர்தா, இந்த நிவர் போன்ற புயல்கள் மற்றும் கொரோனா பேரிடர் காலத்தில் நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றியவர்கள். அது மட்டுமின்றி 90% மக்கள் பட்டியலின வகுப்பை சார்ந்தவர்கள். அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதான் கொடுத்துருக்காரு. புரியுதா உங்களுக்கு? அதுக்கு என்ன சொல்லிருக்காரு? உயர் நீதிமன்ற வழக்கின் முடிவிற்காக காத்திருக்காமல் நீங்க உடனே பணி நிரந்தரம் செய்யணும்னு அன்னைக்கு இருந்த ஆட்சிக்கு கொடுத்துருக்காரு.